சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. சென்னை மேடவாக்கம் பகுதியில் பிரபல ட்ரேடர்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு மூன்று டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை கீழ்ப்பாக் பகுதியில் பிரபல பேக்கர்ஸ் மற்றும் மூவர்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி போன்ற பகுதியில் எலக்ட்ரிக் வாகனம் ஓட்ட எண்பது டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை எக்மோர் பகுதியில் பிரபல ஐடி டெக்னாலஜி கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை மாதவரம் பகுதியில் பிரபல என்டர்பிரைசஸ் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை ஆலந்தூர் பகுதியில் ஏர்போர்ட்டிற்கு அருகாமையில் உள்ள லாஜிஸ்டிக் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் மேல். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை திருவொற்றியூர் பகுதியில் டிரைவர்கள் தேவை. சம்பளம் ஒரு நாளிற்கு ஐநூறு ரூபாயிலிருந்து அறுநூறு ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். சென்னை திருவேற்காடு பகுதியில் பிரபல கிராசஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கும் மேல். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். இந்த மாதிரியான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.